Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயகானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது கேரள மாநிலம் கொச்சி எர்ணாகுளம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ எர்ணாகுளத்தப்பன் சிவாலயம் குறித்தும், அந்த சிவாலயத்துக்கு அருகிலேயே அமைந்துள்ள முருகன் மற்றும் ஆஞ்சநேயர் ஆலயங்கள் குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். இந்த சிவாலயமானது ஒரு சுயம்பு மூர்த்தியாக தோன்றி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற அற்புதமான திருக்கோவிலாகும். அதோடு இங்கு அம்பிகைக்கு உருவமே கிடையாது. சிவபெருமானுக்கு பின்புறத்தில் அரூபமற்று காட்சி தருகிறார். இந்த கோவில் கேரள மாநில முறைப்படி பூஜைகள் நடத்தப்படுகிறது. அதற்கு அருகே அமைந்துள்ள சிவசுப்பிரமணிய முருகன் கோவிலானது தமிழக முறைப்படி பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த இரு கோயில்களுக்கு எதிரே அமைந்துள்ள ஆஞ்சநேய சுவாமி கர்நாடக முறைப்படி பூஜைகள் நடத்தப்படுகிறது. ஒரே இடத்தில் 3 மாநிலங்களை சேர்ந்த சம்பிரதாயங்கள் முறைப்படி ஆலயத்தில் பூஜைகள் நடத்தப்பட்டு வருவது ஒரு சிறப்பு அம்சமாகும். இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த எர்ணாகுளத்தப்பன் ஆலயத்தில் ஆண்டு திருவிழாவானது கடந்த 2ஆம் தேதி தொடங்கியது. சிறப்பாக நடைபெறவுள்ள இந்த ஆலயத்தில் முதல் நாள் அன்று 7 யானைகள் அணிவகுத்து நிற்க அதில் எர்ணாகுளத்தப்பன் மேலே அமர்ந்து அற்புதமாக காட்சி தந்தார். அதோடு சண்டை மேளங்கள் முழங்க மிகவும் விமர்சையாக இந்த திருவிழாவானது தொடங்கி இருக்கின்றது. அந்த திருவிழா குறித்த விவரங்களையும் இந்த கோவிலின் சிறப்புகள் குறித்தும் இப்பொழுது பார்க்கலாம் வாருங்கள்.
Dhivya Dharisanam நேயர்களுக்கு எங்கள் அன்பார்ந்த நமஸ்காரங்கள். எர்ணாகுளம் சிவன் கோவில் ரகசியம் தெரியுமா? கேரள மாநிலத்தில் உள்ள முக்கிய கோயில்களில் ஒன்றாக எர்ணாகுளத்தப்பன் சிவன் கோயில் விளங்குகிறது. இது கொச்சி நகரத்தின் எர்ணாகுளம் பகுதியில் மையத்தில் உள்ளது. நமது பாரம்பரிய முறைப்படி ஈசனுக்கு கட்டப்பட்ட சிவன் கோயில் இதுவாகும். இந்த சிவனை கேரள மக்கள் எர்ணாகுளத்தப்பன் என்று அழைக்கின்றனர். இந்த கோவில் தர்பார் ஹால் மைதானத்திற்குள் அமைந்துள்ளது. இந்த கோவில் கொச்சி மகாராஜாக்களின் 7 அரச கோவில்களில் ஒன்றாக விளங்குகிறது. இக்கோயில் 1846ஆம் ஆண்டு ஸ்ரீ எடக்குன்னி சங்கராச்சாரியாரின் உதவியுடன் கட்டப்பட்டது. இக்கோயிலின் மூலவர் கௌரி சங்கர வடிவில் மேற்கு நோக்கி அமர்ந்துள்ளார். பிரதான கருவறை அரபிக்கடலை நோக்கி அமைந்துள்ளது.
இங்குள்ள லிங்கம் சுயம்பு மூர்த்தியாக பெறப்பட்டது. கருவறையின் வடக்கு பக்கத்தில் அர்ஜுனனால் வழிபடப்பட்ட மூலலிங்கம் இருப்பதை காணலாம். தெற்கு பக்கத்தில் விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. மூலவருக்கு பின்பகுதியில் அம்மன் பார்வதி தேவி உருவமற்ற நிலையில் அரூபமாக காட்சி கொடுக்கிறார். எனவே கிழக்கு வாயில் தேவி வாயில் என்றும் அழைக்கப்படுகிறது. கோவில் பிரகாரத்தில் ஐயப்பன் மற்றும் நாகராஜா சன்னதிகள் அமைய பெற்றுள்ளன. இக்கோயில் 1.2 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. இக்கோயில் வழக்கமான கேரளா கோயில் கட்டிடக்கலையில் கட்டப்பட்டுள்ளது. கருவறை வளாகம் வட்ட வடிவில் நேர்த்தியான சிற்பச் சுவர்களுடன் உள்ளது. மேற்கு கூரை செப்பு ஓடுகளால் மூடப்பட்டிருக்கும். கோயிலுக்கு 2 வாயில்கள் உள்ளன. சிவன் கோயிலுக்கு அருகில் கோயில் வளாகத்தில் 2 கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. வடக்கு பக்கத்தில் தமிழ் பாணியில் கட்டப்பட்ட ஒரு முருகன் கோவிலை காணலாம். இது தமிழ் பிராமணரான திவான் வெங்கடசாமியின் நிர்வாகத்தின் போது கொச்சியில் வசிக்கும் தமிழர்களால் கட்டப்பட்டது. முருகன் கோவில் எர்ணாகுளத்தின் தமிழ் பிராமண சங்கத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. மேலும் இந்த கோயிலில் உள்ள அனைத்து சடங்குகளும் தமிழ் முறைப்படி செய்யப்படுகின்றன. மூலவர் சிவசுப்பிரமணிய சுவாமி வள்ளி மற்றும் தேவயானியுடன் காட்சி தருகிறார். கோஷத்தில் விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி மற்றும் துர்கை ஆகியோர் அமைந்துள்ளனர். மேலும் நவகிரகங்கள் மற்றும் விநாயகர் ஆகியோருக்கு 2 தனித்தனி சன்னதிகள் உள்ளன. கிழக்கு பக்கத்தில் கன்னட உடுப்பி பாணியில் கட்டப்பட்ட ஒரு ஹனுமான் கோயிலை காணலாம். 1850ஆம் ஆண்டு துளு பிராமணரான திவான் வெங்கட்ராவ் என்பவர் பாரம்பரிய உடுப்பி மாதவ சம்பிரதாய பாணியில் ஒரு கோயில் வேண்டும் என்று தனது கனவை நிறைவேற்றுவதற்காக இதை கட்டினார். சிவன் கோயிலை நோக்கி ஹனுமான் சன்னதி உள்ளது. கருவறையில் ஒரு சிறிய ராமர் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இது தவிர நாகராஜா மற்றும் ராகவேந்திரர் சுவாமி ஆகியோருக்கும் தனி சன்னதிகளும் உள்ளன. எர்ணாகுளத்தப்பன் கோயில் வளாகத்தில் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு என்று 3 மாநில முறைப்படி பூஜைகள் நடக்கும் 3 கோயில்களும் உள்ளன. சிவன் கோயிலின் உற்சவம் பொதுவாக மகர மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் மாலை கொடியேற்றத்துடன் விழா தொடங்குகிறது. 7ஆம் நாள் பகல் பூரம் நடைபெறும். அப்போது தெய்வம் அலங்கரிக்கப்பட்ட யானைகளுடன் பஞ்சவாத்தியத்துடன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு பிரபலமான பாண்டி மேளம் மற்றும் வண்ணமயமான தீப வேலைகளுக்கு பிறகு தர்பார் மண்டப மைதானத்தில் முடிவடைகிறது.
இறுதி நாளில் மாலையில் கொடியிறக்கப்பட்டு அருகில் உள்ள கோயில் குளத்தில் ஆராட்டுக்கு தெய்வம் அழைத்துச் செல்லப்படுகிறது. அதன் பிறகு பஞ்சவாத்தியத்துடன் பிரபலமான ஆராட்டு ஊர்வலம் நிறைவடையும். இந்த கோவில்களின் நடை தினமும் அதிகாலை 4 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 8 மணி வரையிலும் திறந்திருக்கும்.